அடுத்தபடியாக நான் பார்க்க போற தொகுதி Keelvelur தனி தொகுதி. Keelvelur தனி தொகுதி பொறுத்த வரைக்கும் போன முறை வந்து பாத்தீங்கன்னா 2021ல AIADMK மற்றும் திமுக ரெண்டு கூட்டணியிலுமே வந்து அதன் கூட்டணி கட்சிகள் தான் இங்க போட்டிட்டாங்க. அதன்படி பாத்தீங்கன்னா திமுகவின் கூட்டணி கட்சியான மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வந்து இங்க போட்டிட்டாங்க. அதே போல AIADMK கூட்டணி கட்சியான பாட்டாளி மக்கள் கட்சி இங்க வந்து போட்டிட்டாங்க. அவர்கள் வாங்கிய வாக்குகள் பாத்தீங்கன்னா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த நாகை மாலி அவர்கள் 67,988 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருந்தார். அவர் எதிர்த்து போட்டியிட்ட பாமக வேட்பாளர், அதாவது பாமகவின் பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன் அவர்கள் 51,003 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்தார். இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா வடிவேல் ராவணன் அவர்கள் இந்த தொகுதிக்கு சம்பந்தம் இல்லாத வந்து கடந்த முறை வந்து போட்டிட்டாரு. அதனால மிகப்பெரிய தோல்வி வந்து இங்க வந்து AIADMK கூட்டணி சந்திச்சாங்க. பட் இந்த முறை வந்து தற்போதைய சூழல்ல தேர்தல் வந்தா Keelvelur தனி தொகுதி யார் பக்கம் போகுதுன்னு மக்கள் சொல்றாங்கன்னா திமுக 42%, AIADMK 40%, பாமக 1%, தமிழக வெற்றி கழகம் 7%, NaamTamilar கட்சி 6%, தேமுதிக 1%, மற்றவை 3%. அதாவது தற்போதைய சூழல்ல பாத்தீங்கன்னா இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன எட்ஜில் திமுக வெற்றி பெறறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. கடந்த முறை பாத்தீங்கன்னா இங்க வந்து திமுக கூட்டணியை சேர்ந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஈஸியாக தொகுதி வின் பண்ணாங்க. பட் இந்த முறை அவங்களால ஈஸியா வின் பண்ண முடியாது. பட் சின்ன ஏஜ்ல அவங்க லீட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு.